வணக்கம். நாளுக்கு நாள் விலையேறும் தங்கம் எப்போது விலை குறையும்? எத்தனையோ கவர்மெண்ட்ஸ் நம்ம நாட்டு மக்களை லட்சாதிபதிகளாக மாற்றுவதற்கு பல்வேறு திட்டங்களை உருவாக்கிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அது சாத்தியமாகவே இல்லை. ஆனால் ஒரே நாளில் தங்கம் பல இந்திய குடும்பங்களை லட்சாதிபதிகளாக மாற்றியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாயை நோக்கி வேகமாக நகர்ந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு சில நாட்களில் ஒரு சவரன் தங்கம் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாயா தொற்றுச்சு, ஒரு லட்சம் ரூபாயை கடந்துருச்சு அப்படின்னா அது ஆச்சரியப்படுவதற்கு கிடையாது. அந்த அளவுக்கு தங்கத்தோட விலை கிடுகிடுன்னு விலை உயர்ந்துகிட்டே இருக்கு. அக்டோபர் அஞ்சாம் தேதி நிலவரப்படி ஒரு கிராம், அதாவது இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலை வந்து பதினோராயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தாறு ரூபாயா இருந்தது. வாரம் ஒரு முறை விலை ஏறியது போய் நாளுக்கு நாள் தங்கத்தோட விலை அந்த நிலவரம் வந்து மாறிக்கிட்டே இருக்கு. இப்படி மாறி மாறி இப்போ ஒரே நாளில் ரெண்டு முறை கூட தங்கத்தோட விலை உயர்ந்துகிட்டு இருக்கு. தங்கத்தோட விலை ஏன் இப்படி கற்பனைக்கு எட்ட முடியாத அளவுக்கு, கற்பனை கூட செய்ய முடியாத அளவுக்கு, ஆஹ் விண்ண தொடர அளவுக்கு ஏன் உயர்ந்துகிட்டே இருக்கு? இந்த உலகத்தோட பொருளாதாரத்தை தீர்மானிக்கிறது எப்பவுமே அமெரிக்கா டாலர் தான். அதை வச்சு தான் உலக அளவுல வர்த்தகம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த காலத்துல உலகத்துல பொருளாதாரத்துல நிலையற்ற தன்மை உருவாகிறது போது, அதாவது அந்த நிலையற்ற தன்மை எப்பெல்லாம் உருவாகுதோ அப்பெல்லாம் டாலரோட மதிப்புல ஏற்றம் இறக்கம் ஏற்படும். டாலரோட மதிப்புல ஏற்றம் இறக்கம் ஏற்படும் பொழுது கச்சா எண்ணெயோட விலை அதிகரிக்கும். அதனால மக்களுடைய அடிப்படை தேவையா இருக்கக்கூடிய பெட்ரோல், டீசல், மண்ணெண்ணெய் அந்த விலை வரைக்குமே ஏறி சாதாரண மக்கள் வரைக்கும் பாதிப்பு ஏற்படும். ஆனா சமீப காலமா கச்சா எண்ணெயில விலையில வந்து பெரிய மாற்றங்கள் இல்லை. அதற்கு முக்கிய மிக முக்கியமான காரணம் உலகம் வந்து எண் எண்ணெய் பயன்பாட்டை கட்டுக்குள்ள வச்சிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம்தான். எண்ணெயோட பயன்பாடு குறைஞ்சதால தேவை குறைஞ்சு அதனால கச்சா எண்ணெய் விலை பெரிய அளவுல ஏற்றம் இறக்கம் இல்லாம நிலையா இருக்கு. இது தங்கத்தோட காலம். தங்கம் இயற்கையாக கிடைக்கிற ஒரு பொருள். இயற்கையாக கிடைக்கிற கனிமங்கள் எல்லாத்துக்குமே ஒரு அளவு இருக்கு. அதனால தங்கத்துக்கு எப்போதும் தட்டுப்பாடு இருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தான். அவர் எடுக்கிற அதிரடியான முடிவுகளை உலகத்தோட பொருளாதாரத்தை கணிக்க முடியாம ஒரு பெரிய ஒரு குழப்பமான ஒரு சூழல் ஏற்ப ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இதுல கிட்டத்தட்ட பல பல்வேறு உலக நாடுகள் ட்ரம்போட அந்த பொருளாதார கொள்கையினால பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே டாலரை நம்பி தான் இங்க வர்த்தகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதனால இந்த சூழ்நிலையில தான் ட்ரம்ப் எடுத்த சமீபத்திய நடவடிக்கைகளை டாலரோட மதிப்பு கிடுகிடுன்னு விலை உயர்ந்துகிட்டு இருக்கு. ஒருவேளை டாலரோட மதிப்பு விலை குறைஞ்சிட்டா அடுத்து இருக்கிற பெரிய நம்பிக்கை தங்கம் தான். அதனால உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல நாடுகள் தங்கத்தை வாங்கி குவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தங்கத்துக்கு பெரிய அளவுல இந்த உலகத்துல டிமாண்ட் இப்ப உருவாகிட்டு இருக்கு. இதுதான் தங்கம் நாளுக்கு நாள் விலை அதிகரிப்பதற்கு மிக ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. இது தவிர ரஷ்யா உக்ரைன் போர், இஸ்ரேல் பாலஸ்தீன போர்னு உலகம் ஒரு பதற்றமான சூழல்ல இருக்கு. அதனால பொருளாதாரமும் நிலையற்ற சூழல்ல இருக்கு. தங்கத்தோட விலை உயர்வுக்கு இந்த போர் பதற்றமும் மிக ஒரு முக்கியமான காரணமா இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. கலாச்சார ரீதியாகவே நம்ம மக்கள் தங்கத்துல முதலீடு செய்யறாங்க. காது குத்து, கல்யாணம், எதுவா இருந்தாலும், எந்த சுப நிகழ்ச்சியா இருந்தாலும் தங்கம் தான். அதே மாதிரி நம்ம மக்களோட சேமிப்பு முறையும் தங்கத்தை அடிப்படையாக வச்சு தான் நடந்துகிட்டு இருக்கு. சிறுவாடு செருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நகைச்சீட்டில் தான் பலரும் முதலீடு பண்ண பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, அந்த சிறுவாடு காசை வச்சு கூட. அதனால நம்ம வாழ்க்கை முறையில தங்கம் ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு ஒரு பிரதான இடம்னு சொல்லுவாங்கல்ல, அப்படிப்பட்ட இடத்துல தான் தங்கம் நம்ம வாழ்க்கையில இருக்கு. இவ்வளவு விலை ஏறி போன பிறகும் கூட நம்ம மக்கள் தங்கம் வாங்குறதுல குறைக்கவே இல்லை, குறையவும் இல்லை. இன்னைக்கும் எல்லாரும் அதிகமாக வாங்கக்கூடிய ஒரு பொருளாக தங்கம் தான் இருக்கு. இன்னைக்கும் நகை கடையில கூட்டம் குறைஞ்ச மாதிரி குறைஞ்ச பாடு கிடையாது, அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கு. ஸோ தங்கத்தோட முக்கியத்துவம் நாளுக்கு நாள் விலையும் உயர்ந்த உயர்ந்தாலும் கூட தங்கத்தோட மதிப்பும் குறைஞ்ச பாடு கிடையாது. அதே நேரம் பங்குச்சந்தை, மியூச்சுவல் ஃபண்டு முதலீடுகளில் தங்கத்தின் மேல் தான் அதிக அளவுல முதலீடு நடக்கிறதாகவும் புள்ளி விவரங்கள் சொல்லுது. ஒரு பொருள் சந்தை மதிப்புல கட்டுப்பாடு இல்லாமல் ஏறும் பொழுது அது இறங்கவும் வாய்ப்பு இருக்கு தானே. ஆனா தங்கம் விஷயத்துல மட்டும் அது நடக்காதுன்னு பொருளாதார நிபுணர்கள் கருத்து சொல்றாங்க. தங்கத்தோட விலை இனிமேல் குறைய வாய்ப்பே இல்லை, வாய்ப்பு ரொம்ப குறைவு அப்படின்னு சொல்றாங்க. தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் அதிகரிக்க தான் செய்யும். தங்க விலை உயர்வு தங்கம் வச்சிருக்கவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு எப்படி சொல்றது ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னு பொருளாதார நிபுணர்கள் கருத்து சொல்றாங்க. அதே நேரத்துல திருமணம் மாதிரி பல்வேறு விசேஷங்களுக்கு தயாராகிற குடும்பங்களுக்கு இந்த தங்கத்தோட விலை உயர்வு வந்து நாளுக்கு நாள் கூடுதல் ஒரு சுமையை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. பெண் பிள்ளைய பெற்றவங்க வந்து இந்த சீர்வரிசை வரதட்சணை மாதிரி எல்லாம் கொடுப்பாங்களே, அதெல்லாம் தங்கத்தை அடிப்படையை வச்சு தான் கொடுப்பாங்க. அவர்களுடைய தலையில ஒரு பெரிய சுமையை, ஒரு பெரிய இடியை இறக்குற மாதிரி தான் இந்த தங்கத்தோட விலை இருக்கு. ஸோ தங்கத்தோட விலை இனிமேல் குறைய பெருசா வாய்ப்பே இல்லை. ஒருவேளை குறைந்தாலும் நூறு, இரநூறு, ஐநூறு ரூபாய்க்குள்ள மட்டுமே குறையும். பெரிய அளவுல தங்கத்தோட விலை குறையாது அப்படின்னு பொருளாதார நிபுணர்கள் இந்த இடத்துல கருத்து சொல்றாங்க.